தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருணே.
தொலைவினை அறினே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே
வரும்.
திருக்குறளை ஓதினால்
ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர்
அறநெறியில் வாழ்வோம்.
வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள்
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம்
சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா இதனை தர வேண்டும்.
தருஷ்மன் லருஷன் சொல்ல தேவையில்லை, கமராவை பதிக்கிறார். சரியோ, நடுவிலும் சொல்றது இல்லை. சரி, இப்ப உங்கள்ட்ட சில கேள்வி கேட்க போறேன். திருக்குறளை இயற்றியவர் யார்? சஞ்சனா. திருக்குறளை இயற்றியவர் யார்? சஞ்சனா. ரிதேஷ் செல்வராஜா.
திருவள்ளுவர்.
திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் மொத்தமாக இருக்கிறது? அனுஷ். தர்வின்.
133.
சரியா?
ஓம்.
மொத்தமாக எத்தனை குறள்கள் இருக்கிறது திவாஸ்? தெரிஞ்சாக்கள் வச்சிருங்கோ. மொத்தமாக எத்தனை குறள்கள் திருக்குறளில் மொத்தமாக எத்தனை குறள்கள் உள்ளன? சாய்வி.
1330 குறள்.
லரோஷன்.
1333.
ரிதீஷ்?
1330 குறள்கள்.
1330.
30.
30. ஓகே லாருஷன்?
ஓம்.
133 அதிகாரங்கள். அப்ப அதுல ஒரு அதிகாரத்துல 10 குறள் இருக்கு. அப்ப 10 குறள்கள் உண்டு. அப்ப 133ல எத்தனை இருக்கும்? என்ன செய்ய வேணும்?
Times 10.
என்ன செய்யணும்? 10ஆல பெருக்க வேணும். எப்படி சொல்றது தமிழ்ல?
10ஆல பெருக்க வேண்டும்.
பெருக்க வேண்டும்.
அனுஷ், எல்லாரும் கையை இப்படி வச்சு கொண்டு இருக்கலாம். ஏதோ அங்க இப்படி இப்படி விளையாடி கொண்டு இருக்கிறது இல்லை. சரி, அப்ப உங்களுக்கு தெரியும். சரியோ? அப்ப நீங்கள் படிச்ச முதலாவது அதிகாரத்துக்கு என்ன பெயர் கிரிதரன்? எந்த அதிகாரம் முதலாவதா படிச்ச நீங்கள்?
ஹர்ஷா.
டீச்சர் கேட்ப. தேவேனா, முதலாவது எந்த அதிகாரம் படிச்ச நீங்கள்? தேவேனா, இப்படி என்ன ஒன்று இருக்கு இல்ல, நிமிர்ந்திருக்கணும். இப்படி அதுலயே ஊண்டி கொண்டிருக்கிறீங்களா? கை ஊண்டப்படாது, நிமிர்ந்திருக்கணும். கிருஷ்யா, முதலாவது எந்த அதிகாரம் படிச்ச நீங்க?
கடவுள் வாழ்த்து.
பாரிஷா?
கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து. நீங்க ரெண்டாவதாக படிச்ச அதிகாரத்துக்கு என்ன பெயர்? திவிசா, ரெண்டாவதாக படித்த அதிகாரத்துக்கு என்ன பெயர்? ஆகாஷ்யா?
அறம் வலியுறுத்தல்.
சரியாம்மா? பிறகு மூன்றாவதா இது படிச்ச நீங்கள்? பிரகதி?
கல்வி.
சரியா?
ஓம்.
இப்ப படிச்சு கொண்டிருக்கிற அதிகாரத்துக்கு என்ன பெயர்?
கேள்வி அதிகாரம்.
அதிகாரம்.
சரி, கடவுள் வாழ்த்து எத்தனையாவது அதிகாரம்?
முதலாவது.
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 அறன் வலியுறுத்தல் எத்தனையாவது அதிகாரம்?
நாலாவது.
நாலாவது.
கல்வி எத்தனையாவது அதிகாரம்?
40வது அதிகாரம். 40வது
அதிகாரம்.
அதிகாரம்.
40வது அதிகாரம். இப்ப கேள்வி எத்தனையாவது அதிகாரம்?
42வது.
இரண்டாவது அதிகாரம். சரியோ? இவ்வளவு உங்களுக்கு தெரியும். இப்ப ஆர் சொல்லுவீங்கள் கடவுள் வாழ்த்து 10 குறள்? இன்றைக்கு ரிவிஷன். 10 குறளை மார்க்கு ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கோ? உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன் நீங்க சொல்லி கொண்டிருந்தா. யாராவது சொல்லுவீங்களோ? பிரகதி, தருஷன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன். ஞாபகம் இருக்கோ? மறந்துட்டீங்க. நீங்க ரெக்கார்ட் பண்ணி இருந்தால் அதை நீங்க வச்சு கொண்டிருக்கணும். நீங்க ரெக்கார்ட் பண்ணி டீச்சருக்கு அனுப்பி போட்டு அதை அழிச்சு போடுவீங்களோ?
இல்ல.
அதை திருப்பி திருப்பி கேட்டுட்டு அடுத்த கிழமை சொல்ல வேணும். அவைக்குத்தான் நாங்கள் இந்த முறை விழா செய்யக்குள்ள பெரிய கிஃப்ட் கொடுக்குறது. யார் அந்த 10 10 10ம் டீச்சர் சொல்லணும். அவங்க விழாவுக்கு முதல் நீங்க சொல்ல வேணும். சரியோ?
ஓம்.
படிச்ச எத்தனை அதிகாரமோ அத்தனை அந்த 10 10 10 டீச்சருக்கு சொல்லணும் வகுப்புல. அப்ப அவைக்குத்தான் நாங்க கொஞ்சம் பெரிய கிஃப்ட் இருக்கு. மற்றவைக்கு என்ன?
சின்ன கிஃப்ட்.
சின்னனா தான் கொடுப்பது. சரியோ?
ஓம்.
ஓம்.
அப்ப எத்தனை அதிகாரம் படிச்ச நீங்கள்? கடவுள் வாழ்த்து.
அறன் வலியுறுத்தல்.
கல்வி, கல்வி.
கல்வி, கல்வி.
படிக்கக்குள்ளேயே அந்த இது பொருளை ஞாபகப்படுத்தி கொண்டு படிக்கணும். ஏன்னா உங்களுக்கு பொருள் தான் முக்கியம். ஏன் பொருள் முக்கியம்?
என்றா அதான் எங்களுக்கு நல்லது சொல்லி தரும்.
எங்களோட வாழ்க்கைக்கு உதவுறது பொருள் தான். ஆனபடியா டீச்சருக்கு எது முக்கியமா இருக்கும்?
பொருள்.
பொருள்.
பொருள். அது உங்களுக்கு நல்ல கதை மாதிரி சொல்லி தந்திருக்கு இல்லையோ?
ஓம்.
அப்ப என்னன்னா டீச்சர் இப்ப ஆயத்தப்படுத்துறா. அப்ப உங்களுக்கு எப்படி கிஃப்ட் ஆகுதுன்றதை பற்றி டிசைட் பண்றதுக்கு. அப்ப உங்களுக்கு அதாவது போட்டி டெஸ்ட்ன்ற மாதிரி டீச்சர் வகுப்புல தான் வச்சு போடுவா. விளங்கிட்டோ? அப்ப நீங்கள் கிளாஸ்ல யார் யார் 10ன்னு சொல்லி இதுன்றீங்களோ அவைக்கு நல்ல பரிசு இருக்கு. இந்த முறை நீங்கள் நல்லா விரும்புற மாதிரி நல்ல பெரிய பரிசு இருக்கு. போன முறையே நல்லது, பட் அதை விட இன்னும் நல்லா இருக்கு. சரியோ?
ஓம்.
அப்ப நீங்கள் டைம் இருக்கேக்க ஃப்ரீ டைம்ல படிச்சதை ரிவைஸ் பண்ணிக்கொண்டு டீச்சர் 10ஐயும் உண்டா சொல்ல வேணும் படிச்சு முடிச்சது. சரியோ?
ஓம்.
சரி, அப்ப இன்றைக்கு நாங்க தொடங்குவோம். கேள்வி அதிகாரத்தில் எத்தனையாவது சொல்ல போறோம்?
அஞ்சாவது.
அஞ்சாவது குறள்.
அஞ்சாவது குறள் படிக்க போறோம். சரியோ? அஞ்சாவது சொல்லி தந்தா பிறகு 5 வரையும் யாரும் சொல்ல போறோம். உங்களுக்கு நாலும் தெரியும் தானே?
ஓம்.
ஏன்னா நீங்க இப்ப டீச்சருடைய வகுப்புல படிச்சு படிச்சு கொண்டு போனா உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். உங்களுக்கு கிரிதரன்
ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும் கிரிதரன். மூவ் பண்ணப்படாது. டீச்சர் சொல்றதை கேட்டுக்கொண்டு இருக்கணும். கையை இப்படி வச்சுட்டு இருக்கலாம். கேள்வி அதிகாரம் எத்தனையாவது? 42வது அதிகாரம் 5வது குறள். வடிவா கேளுங்க. சரியோ? இப்ப எல்லாரும் அட்டென்ஷன், எல்லாரும் கையை வச்சு கொண்டிருங்கோ. இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல்.
சரியா? திருப்பி டீச்சர் சொல்லுவேன் கேளுங்க. இது ஒரு மெடிடேஷன். அதாவது நீங்க மெடிடேஷன் செய்யக்குள்ள கண்ணை மூடிக்கொண்டு இதுக்குள்ள நீங்க திங்க் பண்றீங்க. அதே போலதான் படிக்கிறதும் அப்படித்தான். டீச்சர் சொல்லி தரைக்குள்ள மெடிடேஷன் மாதிரி டீச்சர் சொல்றதிலேயே கவனிச்சா அதுதான் மெடிடேஷன். அதுதான்
மெடிடேஷன்.
மெடிடேஷன்.
மெடிடேஷன். வடிவா கேளுங்கோ, இன்னும் ஒருக்கா சொல்லுவேன். இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். இப்ப டீச்சர் கருத்து சொல்லுவேன் கேளுங்கோ. கருத்துன்னு சொன்னா மேபி இன்னும் உங்களுக்கு மூளைக்குள்ள பதியும். சரியோ? கருத்து சொல்லிக்குள்ள இன்னும்
மூளையில
பதியும், மூளையில பதியும். வடிவா கேளுங்கோ. இழுக்கல் உடையுளி என்று சொல்லி சொன்னால் வழுக்கல் நிலமான ஒரு நிலத்துல நடக்கக்குள்ள உங்களால தனியா நடக்க முடியுமோ?
இல்ல.
அப்ப இப்ப ஸ்னோ, ஃப்ரீசிங் ஸ்னோ இருந்தால் எல்லாம் மேல வழுக்கலா இருக்கு. அதுல உங்களால நடக்க இயலுமோ? நடந்தா என்ன நடக்க என்ன நடக்கும்?
நாங்கள்
நாங்க விழ போறோம்.
அந்த நேரத்துல உங்களுக்கு பக்கத்துல ஒரு தடி ஊண்டி பிடிக்கிறதுக்கு ஒரு தடி இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும். என்னத்துக்கு ஈஸியா இருக்கும்? நடந்து போக, வழுக்காமல்
நடந்து போக ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும்.
இலகுவா இருக்கும். நடந்து போக இலகுவாக இருக்கும். சரியோ? விளங்கிச்சோ? இல்லைன்னா நீங்க விழுந்து போடுவீங்க. அந்த தடி இல்லாமல் விட்டால்
விழுந்து
விழுந்து போவீங்க.
விழுந்து போடுவீங்க. இவ்வளவு விளங்கி இருக்கோ?
ஓம்.
சரி. அதே போலத்தான் அற்றே இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோல். இப்ப விளங்கி இருக்கோ? இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோல்.
ஓம்.
என்னது?
நாங்கள்
ஒன்றா சொல்லுவோம். இழுக்கல் என்று சொல்லி சொன்னால் என்ன?
வழுக்கிறது.
வழுக்குதல்.
உடை உளி என்று சொன்னா உள்ள நிலத்தில, ஊற்றுக்கோல் அற்றே ஊன்றுகோல் போன்றது எது? ஒழுக்கமுடையார்
வாய்ச்சொல்.
வாய்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொன்னா திருப்பி சொல்றேன் கேளுங்கோ. நாங்கள் வழுக்கிற நிலத்தில எங்களை விழாமல் காப்பாற்றுகின்ற அந்த ஊன்றுகோல் போன்றது எது? ஒழுக்கமாக கல்வி கற்ற பெரியோர்களுடைய அறிவுடைய சொற்கள். அதை காப்பாற்றும். நாங்கள் பிள்ளையா நடக்கிக்க, குழப்படி செய்யக்க கிரிதரன், நாங்கள் சொல்லு கேட்காம இருக்க, பெரியவர்கள் சொல்கின்ற புத்திமதி எதை போல இருக்கு?
ஊற்றுக்கோல்.
ஊற்றுக்கோல் போல இருக்கு. அப்ப அந்த ஊற்றுக்கோல் போல இருக்கிறது எது? ஒழுக்கமுடைய பெரியவர்கள், கல்வி கற்றவர்கள் சொல்கின்ற அறிவுரை. ஊற்றுக்கோல் எது?
அறிவுரை.
ஆர் சொல்கின்ற அறிவுரை?
பெரியவர் அறிவுரை.
ஒழுக்கமுடையவர்கள். சில வேளை ஒழுக்கம் இல்லாதவையிலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூடாத ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா அவங்க சொல்ல கேட்கிறதோ?
இல்ல.
ஆற்ற சொல்ல கேட்க வேணும். ஒழுக்கமா
நல்ல ஒழுக்கமாக இருக்கிறார்.
கல்வி கற்ற ஒழுக்கமாக இருக்கின்ற பெரியோர்கள் நல்லவர்களுடைய சொல்லு எங்களுக்கு கஷ்டம் வரைக. வழுக்கல் என்றால் என்ன?
வரைக்குள்.
கஷ்டம் வரைக. நாங்கள் சொல்லு கேட்காமல் படிக்காம இருக்கிறதும் எங்களுக்கு ஆபத்து. முழங்கிச்சோ ரித்தீஷ்?
ஓம்.
ரித்தி, சாத்விக், நாங்கள் படிக்காம இருக்கிறது எங்களுக்கு வழுக்கிற நிலம் போல வழுக்கி விழுந்து போடுவோம். எங்களுக்கு நாங்கள் பாஸ் பண்ண இல்லாமல் போனால் நாங்கள் என்ன, வழுக்கி விழுந்தது போல இல்லையோ?
ஆம்.
சோதனையில பாஸ் பண்ணி நல்ல மார்க்ஸ் எடுக்கல என்றால் எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காது. பட் நீங்க வளரேக்க உங்களுக்கு நல்ல வேலை
கிடைக்காது.
கிடைக்காது.
கிடைக்காது. அந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காட்டில் எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு பணம் இருக்காது. சாப்பிடுறதுக்கு
பணம்
இருக்காது.
வீடுகள் வாங்க வீடோ இருக்கிறதுக்கு வீடு வேணும், சரியா? உடுக்கிறதுக்கு உடுப்பு வேணும். எல்லாத்துக்கும் உங்களுக்கு என்ன காணாது? போதாது, பணம் போதாது. அப்ப அது அப்படி நாங்கள் கஷ்டப்படுவோம். எப்ப? இப்ப அந்த ஊன்றுகோல் போல நல்லவர்கள் சொல்கின்ற கிரிதரன் புத்திமதிகளை நீங்கள் கேட்காமல் விட்டால் எங்களுக்கு என்ன பிறகு வரும் வாழ்க்கையில? எங்களுக்கு
துன்பம் வரும்.
துன்பம் வரும். அப்ப இப்ப உங்களுக்கு படிக்கிறது, படிக்க சொல்லிக்கல உங்களுக்கு துன்பமா இருக்கு. ஆனால் அப்படி இருந்தாலும் நீங்க என்ன செய்ய வேணும்? ஓ, நான் படிக்காம இருக்கிறத விட படிக்கிறதா நல்லா என்று நினைச்சு பெரியவர்கள் ஊன்றுகோல் போல அவர்கள் சொல்ற புத்திமதியை கேட்டு அதை பிடிச்சு, எதை பிடிக்க வேணும் நீங்கள்?
ஊன்றுகோல்.
எதை ஊன்றுகோல்?
புத்திமதியை.
பெரியவர்கள் சொல்ற புத்திமதி தான் உங்களுக்கு ஊன்றுகோல். பக்கண்டத சொல்லு கேட்டு பிடிச்சிடணும். அவை சொல்றத படி இந்த தடியில பிடிச்சாதான் அதை பிடிச்சு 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 கொண்டு போய் நீங்கள் தப்பலாம். அதே போல இப்ப படிக்க விருப்பம் இல்லைன்னா பெரியவர்கள் சொன்னா அவன் இந்த சொல்ல கேட்டு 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 அவைகளோடையே நீங்கள் நடந்து நடந்து போனால் வந்து நீங்க வாழ்க்கையில நல்ல வடிவா படிச்சு பாஸ் பண்ணி ஒழுக்கமான பிள்ளைகளாக
இருக்கலாம்.
இருக்கலாம்.
வளரலாம், வளரலாம். வளர்ந்து நல்ல பெரியவர்களாக, நல்ல மதிப்புள்ளவர்களாக பிறகு வாழலாம். எல்லாரும் உங்களை மதிச்சு உங்களை கண்டோடனே பொஷு என்று எல்லாரும் சொல்லுவீங்க. நல்லா எல்லாரும் படிச்சு வந்தா. சரியோ திவாஸ்?
ஓம்.
அப்ப இப்ப விளங்கிச்சோ?
ஓம்.
அப்ப கருத்து எப்படி சொல்ல வேணும்? இழுக்கல் இடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார்.
சொல்.
வாய்ச்சொல் சொன்னால் என்ன? வழுக்குகின்ற பனி வழியே அல்லது வழுக்குகின்ற நிலத்தின் வழியே நடந்து செல்லும் பொழுது எங்களுக்கு உதவுகின்ற ஊன்றுகோல் போல் கற்றவர்கள், பெரியவர்கள், ஒழுக்கமுடையவர்களுடைய அறிவுரை எங்களுக்கு கஷ்ட காலத்தில்
உதவியாக இருக்கும்.
உதவும். எனவே அவர்கள் சொல்லுகின்ற சொற்படி கேட்டு நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
நன்றி, பாய்.